கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 5 வசனம் 11. சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மதுபானம் பண்ணாதவர்களாய், தெளிவுள்ள இருதயம் உள்ளவர்களாய், கர்த்தர் அருவருக்கிற எந்த காரியங்களையும் செய்யாதபடிக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஏசாயா 5:11 சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டுள்ளது. அதிகாலையில் எழுந்து நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் கர்த்தரை தேட வேண்டிய சமயத்திலே கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை நாம் செய்வோமானால் நமக்கு ஐயோ. முதலாவது அதிகாலையில் கர்த்தரை தேடி அவர் சமூகத்தில் காத்திருந்து அவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு நன்றி செலுத்தி வேத வார்த்தைகளை தியானித்து அதன்படி வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும். ஆனால் அதிகாலமே எழுந்து சாராயத்தை நாடி மதுபானம் தங்களை சூடாக்கும்படிக்கும் அது தங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரும் என்று எண்ணி அதை சார்ந்து அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சங்கீதம் 1:1-2 வசனங்களில் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் எப்பொழுதும் வேதத்தை தியானிக்கிறவர்களாய் இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் வைத்து அதன்படி நடக்கிறவர்களாய் நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளான மனிதன் அவரோடு கூட எப்பொழுதும் சஞ்சரிக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி இல்லாமல் இரவும் பகலும் சாராயத்தை நாடி மதுபானத்தை தேடி சமூக வலைத்தளங்களில் அடிமையாகி அதிலே முழு நேரத்தையும் செலவிட்டு உலக பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் பிரியப்பட்டு அதற்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நாட்களை பிரயோஜனப்படுத்தாமல் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ளாமல் வாழ்வோமானால் நம் வாழ்வு ஆசீர்வாதமாய் இருக்காது.
ஒருவேளை நாம் இப்படிப்பட்ட கிரியை செய்து கொண்டிருப்போமானால் மனம் திரும்புவோம். இரவும் பகலும் நம்முடைய இருதயம் கர்த்தரை சார்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அதை தியானிக்கிறவர்களாய் அதன்படி நடக்கிறவர்களாய் நாம் வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்கும். ஆகவே நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய குறைகளை சீர்படுத்தி பரிசுத்தமாய் நாம் வாழ்வோம். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் நாம் சிக்கியிருப்போமானால் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் தம்முடைய பலத்தினால் நம்மை இடைக்கட்டி பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்மை மீட்டு பரிசுத்தமாக்குவார். நாம் பரிசுத்தமாக வாழ அவர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உமக்கு முக்கியத்துவம் கொடாமல் இந்த உலக காரியங்களை சார்ந்து ஒருபோதும் வாழாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலும் குடி போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். அதிலிருந்து விடுபட முயற்சித்தும் வெளிவர முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். அது நிமித்தமாய் அவர்கள் உம்மை துதிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை பற்றி கொண்டு ஒவ்வொருவரும் வாழ கர்த்தர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.